ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? மார்னிங் பார்த்திங்கன்னா இட்லி செஞ்சுருந்தேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி சட்னி, சாம்பார். மத்தியானத்துக்கு என்ன மெனுன்னு பார்த்துடலாமா? ரைஸு, சாம்பார், ரசம், வாழைக்காய் வறுவல். இது எப்படி பண்ணணுன்னா, வாழைக்காய் சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு வெறும் மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு பூண்டு தட்டி போட்டு நல்லா பெ பெசரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா இந்த வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சாப்பிட்லாம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு தான் போடணும் இதுக்கு. இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல். இது வந்து கொத்தவரங்காய் சின்ன பீஸாக வெட்டி ஒரு ப்ரெஷரில் ஒரு வேக வச்சுக்கணும். அப்புறம் வெங்காயம், மிளகுத்தூள், மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு வணக்கினா போதும். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி கொத்தவரங்காய் பொரியல். அப்புறமா கொஞ்சமாக புளி சாதம் பண்ணியிருந்தேன் ஊருக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. அதுதான் இது. இது எப்படி பண்ணுறதுன்றது இன்னொரு நாளைக்கு நான் உங்கள் கூட கன்சல்ட் பண்ணுறேன். சின்ன மைசூர் பாகு பீஸு. இது பார்த்திங்கன்னா இனிப்பு போண்டா. கோதுமை மாவில் வெல்லம், ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு, சோடா உப்பு போட்டு பண்ணேன். இது கோதுமை மாவில் பண்ணது, பணியாரம் மாதிரியே இருக்கும். சும்மா கேக் பீஸ் ஒன்று. இது பார்த்திங்கன்னா வடகம், மாம்பழம் ஒரு பீஸு. இதுதான் இன்றைக்கி ப்ரன்ச்சு. காலையிலே செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம், மற்ற வேலையெல்லாம் செய்யலான்றதுக்காக காலையிலே ரெடி பண்ணிடுவேன்.
அது குற்றம் குற்றம் கொடுக்கும்போது தான் தெரியுது நமக்கு.
கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you viewers. நாளைக்கு வேறு மெனுவோடு நம்ம சந்திக்கலாம். மாம்பழம் பார்த்திங்கன்னா இது பங்கனப்பள்ளி.